Hello friends, welcome to my channel. நாம் இப்போது சுற்றுலா தலங்கள் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொடைக்கானல் மற்றும் ஊட்டி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. நைனிடால் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரகாண்ட். டார்ஜிலிங் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேற்கு வங்காளம். ஸ்ரீநகர் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஜம்மு காஷ்மீர். ஷில்லாங் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேகாலயா. ஷிம்லா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை இமாச்சல் பிரதேசம். மூணாறு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. காங்டாக் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை சிக்கிம். ராமேஸ்வரம் மற்றும் காஞ்சிபுரம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. வாரணாசி மற்றும் சார்நாத் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரப்பிரதேசம். வைஷ்ணவி தேவி கோவில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஜம்மு காஷ்மீர். ஜெயின் பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கோவா. அமிர்தரஸ் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை பஞ்சாப். லடாக் புத்த மடங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஜம்மு காஷ்மீர். தாலியார் நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. ஜோக் நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கர்நாடகா. நோகாலிகாய் நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேகாலயா. தலக்கோணம் நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஆந்திர பிரதேசம். அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது?
சரியான விடை கேரளா. இந்தியாவின் நயகரா என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளில் இருந்து நீர் விழுவது எந்த நீர்வீழ்ச்சியில் காணப்படுகிறது? சரியான விடை தலக்கோணம் நீர்வீழ்ச்சி. நேரடியாக தடையின்றி நீர் விழும் நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை நோகாலிகாய் நீர்வீழ்ச்சி. பிரிவு நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை ஜோக் நீர்வீழ்ச்சி. குதிரைவால் போன்று அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை தாளையார் நீர்வீழ்ச்சி. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. காசிரங்கா தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை அசாம். ராந்தம்பூர் தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராஜஸ்தான். கான்கா தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மத்திய பிரதேசம். சுந்தரவன தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மேற்கு வங்காளம். கிர் தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை குஜராத். பத்ரா தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கர்நாடகா. பெரியார் தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. கார்பெட் தேசிய பூங்கா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரகாண்ட். கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. குமரகம் பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. பரத்பூர் பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ராஜஸ்தான். மயானி பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மகாராஷ்டிரா. உப்பலப்பாடு பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது?
சரியான விடை ஆந்திர பிரதேசம். நல் சரோவர் பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை குஜராத். நவாப்கஞ்ச் பறவைகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை உத்தரப்பிரதேசம். தனுஷ்கோடி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. வர்க்கலை கடற்கரை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. தர்கார்லி கடற்கரை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை மகாராஷ்டிரா. ஓம் கடற்கரை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கர்நாடகா. அகுதா கடற்கரை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கோவா. மராரி கடற்கரை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை கேரளா. நீல ரத்தின நிறத்தில் காணப்படும் கடல் நீர் கொண்ட கடற்கரை எது? சரியான விடை தனுஷ்கோடி. சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கல் பாதை கொண்ட கடற்கரை எது? சரியான விடை வர்க்கலை கடற்கரை. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை எது? சரியான விடை தர்கார்லி கடற்கரை. இரண்டு மணல் திட்டுகள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் அமைந்துள்ள கடற்கரை எது? சரியான விடை மராரி கடற்கரை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.